இதை புரியாமல் இறை தூதர் சொன்ன அடிப்படையில் நடப்பதுதான் இறை தூதருக்கு உண்மையில் புகழ் சேர்ப்பது, அதுதான் இறை தூதரை உண்மையில் நேசிப்பது என்பதை உணராமல் மீண்டும் மீண்டும் மேடை போட்டு நீங்கள் பழைய பஞ்சாங்கங்களை பாடிக்கொண்டிருந்தாலும், எத்தனை கூட்டங்களை போட்டு நீங்கள் பேசிக் கொண்டிருந்தாலும், சத்தியம் என்ற இந்த சிங்கத்தின் கர்ஜனைக்கு முன்னால் அசத்தியம் என்னும் ஓநாயின் ஓலங்கள் ஒழிந்தே தீரும். இன்ஷா அல்லாஹ். குல் ஜாஅல் ஹக்கு வ ஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் அழிந்தே தீரும் என்ற இறைவனுடைய வார்த்தைகளை இறுதியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இறை தூதர் சொன்ன அந்த அடிப்படையில், இறை தூதர் காட்டித் தந்த சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் உண்மையான நேசம். அந்த நேசத்தை நோக்கி உங்களை அழைப்பு விடுத்தவனாக நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.